أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஃபத்ஹுல் குர்ஆன், அல் Quraanai karpom, பாடம் இலக்கம் 11, பகுதி பி. தலைப்பு ஹரக்கத்துகள் பற்றிய விவரத்தின் தொடர்ச்சி. நாங்கள் கடந்த பாடத்திலே ஹரக்கத்துகளை மூன்று வகையாக வகைப்படுத்தியிருந்தோம். ஃபத்ஹா, கஸ்ரா, பம்மா என வகைப்படுத்தியிருந்தோம். அதிலே கடந்த பாடத்திலே ஃபத்ஹாவினுடைய உச்சரிப்பு பற்றி நாங்கள் பார்த்து விட்டோம். இந்த பாடத்திலே மீதமாக இருக்கிற கஸ்ரா அதே போல் பம்மா ஆகிய இரண்டினுடைய உச்சரிப்பு முறையை நாங்கள் பார்ப்போம். நல்ல முறையிலே கவனித்துக் கொள்ளுங்கள். ஆரம்பமாக கஸ்ராவினுடைய அந்த உச்சரிப்பு முறையை நாங்கள் பார்ப்போம். ஒரு எழுத்தின் மீது கசர் செய்யப்பட்டிருந்தால், ஒரு எழுத்தின் மீது கசர் செய்யப்பட்டிருந்தால் அந்த கசர் செய்யப்பட்ட எழுத்தினுடைய பெயரை சொல்லுகின்ற பொழுது ஏற்படுகின்ற அந்த மொழித்தலின் ஆரம்ப உச்சரிப்புடன், உதாரணமாக நாங்கள் தா என்கிற எழுத்தை எடுத்துக்கொண்டால் தா என்கிற எழுத்தினுடைய பெயரை சொல்கின்ற பொழுது ஏற்படுகின்ற அதனுடைய அந்த மொழித்தினுடைய ஆரம்ப உச்சரிப்பு எப்படி? தா தா, நாங்கள் முந்தைய பாடத்தில் எவ்வாறு சொன்னோமோ அதே போல் தா. அப்ப தா என்கின்ற பொழுது த, இத் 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 பிளஸ் ஆ, த த, அதுதான் ஆரம்ப எழுத்தாக ஆரம்ப உச்சரிப்பாக இருக்கு. எனவே இந்த இத் என்பதுடன் சேர்த்து இ என்கிற உச்சரிப்பையும் சேர்த்து, இ குறில், இ நெடில் அல்ல, ஈ அல்ல, இ குறில் அந்த உச்சரிப்பையும் சேர்த்து நாங்கள் மொழிகின்ற பொழுது அது கசர் செய்யப்பட்ட எழுத்து உச்சரிப்பாக அமையும். இத் பிளஸ் இ சமன் தி அப்படி என்பதாக அமையும். இதுதான் கசர் செய்யப்பட்ட எழுத்தினுடைய உச்சரிப்பாக அமையும். இதே போல் ஏனைய எழுத்துக்களை நாங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். பாவை எடுத்துக்கொண்டால் பா என்பதற்கு நாங்கள் பா என்கின்ற எழுத்துடைய பெயரை சொல்லுகின்ற பொழுது அந்த பெயரை சொல்லுகின்ற அந்த ஆரம்பத்தினுடைய உச்சரிப்பு வடிவம் எவ்வாறு அமையும்? ஆரம்ப உச்சரிப்பு பா பா இப் இப் என்கிற உச்சரிப்பாக அமையும். எனவே இப் என்பதுடன் சேர்த்து நாங்கள் இ என்பதை சேர்த்து ஈ நீட்டி நெடில் அல்ல, நீட்ட மாட்டோம், இ குறில் அந்த உச்சரிப்பு கொடுக்கின்ற பொழுது பி என்பதாக அமையும். அதே போல் ஜீம் எடுத்துக்கொண்டால் ஜீம், அப்ப ஜீம், ஜீமுடைய ஆரம்ப உச்சரிப்பு ஜி இஜ் இஜ் என்பதாக அமையும். இதனுடன் இ என்கிற இதனுடன் இ என்கிற உச்சரிப்பை நாங்கள் சேர்த்தோமாக இருந்தால் ஜி என்கிற உச்சரிப்பை கொடுப்பதாக அமையும். அதே போல் ஜா என்கிற எழுத்தை பார்த்தால் is plus E Saman G என்பதாக அமையும். அதே போல் சீன் என்கிற எழுத்தை பார்த்தால் இஸ், சீனுடைய ஆரம்பம் இஸ் என்பதாக அமையும். C, scene, scene. எனவே இஸ் என்பதுடன் சேர்த்து நாங்கள் இ என்கிற அந்த உச்சரிப்பை நாங்கள் சேர்த்து கொடுக்கின்ற பொழுது சி என்கிற அந்த கசர் செய்யப்பட்ட எழுத்தின் உச்சரிப்பாக. எனவே நாங்கள் மேலே சொன்ன இந்த கசர் செய்யப்பட்ட எழுத்துக்களை உச்சரிப்பு முறை சற்று நாங்கள் அதனை கிரகித்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் அடுத்து இந்த கசர் செய்யப்பட்ட எழுத்துக்களின் எழுத்து கூட்டல் பயிற்சி முறையை நாங்கள் பார்ப்போம். இந்த கசர் செய்யப்பட்ட எழுத்தை உச்சரிக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய நாடியை சற்று கீழ் நோக்கி பணித்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பல்லை இழிக்காமல், பல்லை நாங்கள் இழித்துக் கொள்ள மாட்டோம். பல்லை இழிக்காமல் அந்த எங்களுடைய நாவை கீழ் நோக்கி நாங்கள் பணித்துக் கொள்ள வேண்டும். விளக்கப்படும் பியிலே எங்களுடைய வாய் எவ்வாறு கசர் செய்யப்பட்ட எழுத்தை உச்சரிக்கின்ற பொழுது எங்களுடைய வாய் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி அங்கே படத்திலே காட்டப்பட்டிருக்கிறது. அதனை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே இவைகளை கருத்தில் கொண்டு நாங்கள் பயிற்சிக்கு நுழைவோம். ஆரம்பமாக நாங்கள் எழுத்து கூட்ட பயிற்சியை பார்ப்போம். எனவே அலிஃபை நாங்கள் மொழிய மாட்டோம் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அலிஃப் என்பதற்கு அதற்கு ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா எந்த குறியீடுமே வரமாட்டாது. எனவே நாங்கள் பா என்கிற எழுத்திலிருந்து ஆரம்பம் செய்து பயிற்சிகளை பார்ப்போம். நல்ல முறையில் கவனித்துக் கொள்ளுங்கள். ப கஸ்ரா பி, த கஸ்ரா தி, த கஸ்ரா தி, ஜீம் கஸ்ரா ஜி, ஹ கஸ்ரா ஹி, خا كسرا خي، دال كسرا دي، ذال كسرا ذي، را كسرا ذي، زا كسرا زي، سين كسرا سي، شين كسرا شي، صاد كسرا صي، ضاد كسرا ضي، طا كسرا طي، ظا كسرا ظي، عين كسرا عي، غين كسرا غي، فا كسرا في، قاف كسرا قي، كاف كسرا كي، لام كسرا لي، ميم كسرا مي، نون كسرا ني، واو كسرا وي، ها كسرا هي، همزة كسرا إي، يا كسرا ي. இந்த ஹம்சா கஸ்ரா இ என்பது வேற உச்சரிப்பு, யா கஸ்ரா இ என்பது வேற உச்சரிப்பு. இ என்பது வேற, இ என்பது வேற. ஹம்சா கஸ்ரா வந்தாங்க இ என்கிற தமிழ்ல வர ஈனாவுடைய உச்சரிப்பு கொடுப்போம், குறி உச்சரிப்பு கொடுப்போம். யாக்கு நாங்கள் கஸ்ரா வச்சோம் என்றால் இ என்கிற மயில் என்பதற்கு வருகின்ற அந்த ஈனாவுடைய உச்சரிப்பை நாங்கள் கொடுப்போம். ஹம்சா கஸ்ரா இ, யா கஸ்ரா இ. இது எழுத்து கூட்டு பயிற்சி முறையாக இருக்கிறது. நாங்கள் கிரகித்தல் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இவ்வாறு எழுத்து கூட்டாமல் பி தி அப்படி நாங்கள் மொத்தமாக சொல்லுவோம். இந்த இரண்டு கட்டங்களை நாங்கள் நீட்டக்கூடாது. பி பா கஸ்ரா பி, தா கஸ்ரா தி அப்படி நீட்ட மாட்டோம். பி தி இந்த இடத்திலே நாங்கள் கிரகித்த பயிற்சி செய்கின்ற பொழுதும் பி தி தி இவ்வாறான அமைப்பிலே நாங்கள் நீட்ட மாட்டோம். பி தி அப்படி நாங்கள் நெடில் அல்ல குறிலாக பி தி அப்படி சொல்லுவதுதான் இது சரியான உச்சரிப்பாக இருக்கிறது. பி கிரகித்த பயிற்சி கவனித்துக் கொள்ளுங்கள். B the C G he he the the ரி G C she C the தி தி ஐ ரி ஃபி கி கி லி மி நி we he இ இ. சரி, நாங்கள் அடுத்து பம்மு செய்யப்பட்ட எழுத்துடைய உச்சரிப்பு முறையை பார்ப்போம். ஒரு எழுத்தின் மீது பம்மு செய்யப்பட்டிருந்தால் அந்த பம்மு செய்யப்பட்ட எழுத்தினுடைய பெயரை சொல்லுகின்ற பொழுது ஏற்படுகின்ற மொழித்தலின் ஆரம்ப உச்சரிப்புடன் சேர்த்து நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல, அதாவது உதாரணமாக தா என்கிற எழுத்தை எடுத்துக்கொண்டால் தா என்கிற எழுத்தினுடைய அந்த எழுத்தை சொல்லுகின்ற பொழுது ஏற்படுகின்ற அந்த ஆரம்ப உச்சரிப்பு இத் என்பதாக அமையும். எனவே இந்த இத் என்பதுடன் சேர்த்து உ நெடிலல்ல உ குரில் என்கின்ற அந்த உச்சரிப்பையும் சேர்த்து மொழிகின்ற பொழுது அது லம்மு செய்யப்பட்ட எழுத்துடைய உச்சரிப்பாக அமையும். இத் சக உ சம து அப்படி என்பதாக அமையும். ஜீம் என்கிற எழுத்தை எடுத்துக்கொண்டால் இஜ், ஜீமுடைய ஆரம்பம் இஜ் என்பதாக அமையும். அதனுடன் உ என்கிற உச்சரிப்பை உ குரில் தான், உ ஒரு நெடில் அல்ல, உ குரில் என்கிற அந்த உச்சரிப்பை சேர்த்தால் இஜ் பிளஸ் உ சமன் ஜு என்பதாக அமையும். அதே போல் ஜா என்கிற எழுத்தை பார்த்தால் இஸ், அதனுடைய ஆரம்பம் இஸ் என்பதாக அமையும். அதனுடன் உ என்கிற உச்சரிப்பை கொடுத்தால் சேர்த்தால் ஜு என்பதாக அமையும். எனவே இது ஒரு கிரகித்தல் முறையாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் இந்த வம்மு செய்யப்பட்ட எழுத்துக்களுடைய எழுத்து கூட்டல் பயிற்சி முறையை பார்ப்போம். பொதுவாக இந்த வம்மு செய்யப்பட்ட எழுத்தை நாங்கள் மொழிகின்ற பொழுது எங்களுடைய இரண்டு உதடுகளையும் நாங்கள் முன்னால் குவி வைத்தவாறு உச்சரிக்க வேண்டும். விளக்கப்படும் சீலி அது காட்டப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வாய் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இந்த வம்மு செய்யப்பட்ட எழுத்தை மொழிகின்ற பொழுது எங்களுடைய இரண்டு உதடுகளும் முன்னாலே குவி வைத்தவாறு நாங்கள் சொல்ல வேண்டும். இதனை கவனித்துக் கொண்டு பயிற்சிகளை செய்து கொள்ளுங்கள். முதல் ஆரம்பமாக நாங்கள் எழுத்து கூட்டல் பயிற்சியை பார்ப்போம். அதனை அடுத்து கிரகித்தல் பயிற்சியை பார்ப்போம். நல்ல முறையிலே கவனித்துக் கொள்ளுங்கள். அலிஃப் என்கின்ற எழுத்து வர முடியாது, நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அலிஃபிற்கு எந்தவித குறியீடுகளும் அது சுமக்க மாட்டாது. அந்த வகையில் அலிஃபை நாங்கள் விட்டுவிட்டு அடுத்ததாக இருக்கிற பா என்கிற எழுத்திலிருந்து நாங்கள் பயிற்சிகளை பார்ப்போம். கவனித்துக் கொள்ளுங்கள். ப பொம்மா பு, த பொம்மா து, ச பொம்மா சு, ஜீம் பொம்மா ஜு, ஹ பொம்மா ஹு, ஹ பொம்மா ஹு, தால் பொம்மா து, ذال ضمّا ذو، را ضمّا رو، زا ضمّا زو، سين ضمّا سو، شين ضمّا شو، صاد ضمّا صو، ضاد ضمّا ضو، طا ضمّا طو، ظا ضمّا ظو، عين ضمّا عو، غين ضمّا غو، فا ضمّا فو، قاف ضمّا قو، كاف ضمّا كو، لام ضمّا لو، ميم ضمّا مو، نون ضمّا نو، واو ضمّا وو، ها ضمّا هو، ஹம்சா ضمّا உ, யா ضمّا யு. ஹம்சா ضمّا உ என்று வந்தால் நாங்கள் உ என்கிற ஊனாவுடைய சவுண்டை கொடுப்போம். யா ضمّا யு என்று வந்தால் நாங்கள் யு என்கிற இங்கிலீஷில் வர யு என்கிற அந்த சவுண்டை கொடுப்போம். அப்போ உ என்பது வேறு, யு என்பது வேறு என்பதை நாங்கள் தெளிவாக தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். அதிலும் நாங்கள் இந்த மம்மு செய்யப்பட்ட எழுத்தினுடைய எழுத்தை மொழிகின்ற பொழுது நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எங்களுடைய இரண்டு உதடுகளை முன்னாலே குவித்தவாறு செய்கின்ற பொழுதுதான் அது பூர்த்தியான லம்மு செய்யப்பட்ட எழுத்தினுடைய உச்சரிப்பாக அமையும். எங்களில் சிலர் பிழையாக உச்சரிப்பது உதாரணமாக பு என்றிருந்தால் நாங்கள் பூர்த்தியாக எங்களுடைய இரண்டு உதடுகளையும் முன்னால் குவிய வைத்து சொல்ல வேண்டும். அவ்வாறு குவி வைக்காமல் சொல்கின்ற பொழுது பு என்பது பு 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 என்கிற உச்சரிப்பாக அமையும். உதாரணமாக ஈயாக நஅபுது என்றுதான் இருக்குது. நாங்கள் எப்படி சொல்ல மாட்டோம், புது புது பு பு என்கிற உச்சரிப்பு கொடுக்க மாட்டோம். அப்ப எப்ப நாங்கள் மம்மு செய்யப்பட்ட எழுத்து வருகின்ற பொழுது எங்களுடைய உதடுகளை இரண்டை முன்னாலே குவிய வைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.